ஏ ஏ வி என்னது? ஏ வந்து அம்மா, அப்பா. தி வந்து தீனா. வி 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 என்னது? வி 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 விக்கு சொல்லலை. ஏ விக்கு மேலே போட்டிருக்கீங்களா? வி வந்து என்னுடைய ஃப்ரெண்டு. பாடுறா, அம்மா அப்பாவுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டா ஃபஸ்ட்டு? அப்படியா? பாடுறா, அம்மாவுக்கு மேலே வச்சுருக்கீங்க விஏ. அம்மா அப்பா பேர் என்ன? அப்பா. ஏ வந்து அப்பா. ஓகே. ஏ வந்து ஓகே ஓகே. என்ன நடக்குது இங்கே? பேர் வைக்கிற ஃபங்க்ஷனா? இல்லை அருளு, விஏடினா என்னன்னு ஜீவா கேட்டாப்புல, அதுக்கு தான் மீனிங் சொல்லிகிட்ருக்கு. தினு நேமு மாற்ற போதான், இப்போ இருக்க தியான்னு வைக்க போதான். ஆக்சுவலாக உன் பேர் என்ன அதை சொல்லு கரெக்டாக. தினுமா, உன் பேர் என்ன கரெக்டாக சொல்லு. தினுமாங்கிற, தினு தினுசாங்கிற, தினுங்கிற, தி என்னது தி தியாங்கிற, என்ன பேர்? நேம் மாற்ற போகிறேன்றாங்க இந்த அம்மா அருள். அகிலன் வாங்க தம்பி, வணக்கம். ஹாய் அக்கா, welcome Akilan. எப்படி இருக்கீங்க அகிலன்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க Akilan? Welcome my channel. How are you தம்பி? நேற்று ஒரே ஃபீலிங்கில் இருந்தீங்க அக்கா, இன்னைக்கு மட்டன் எதுவும் கிடையாது என்று ஒரே ஃபீலிங்கு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் தம்பி நைட்டு சொல்லுங்கோ. வி வந்து என்னுடைய ஃப்ரெண்டு. அதான் அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, வி உங்கள் ஃப்ரெண்டு. அப்போ உங்கள் அப்பாவுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டு பேரை வச்சுருக்கீங்களே, அதைத்தான் கேட்டேன். ஒருவேளை ஃப்ரெண்டுனா எந்த எந்த மாதிரி ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தினு அப்பாவுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்கன்னா எனக்கு ஃப்ரெண்டு அவ்வளோ முக்கியமாக முன்னாடி போட்டிருக்கீங்க பாருங்க. தினு நான் நல்லா இருக்குது, அதே இருக்கட்டும். ஆமாம், தினு தானே நல்லா இருக்குது. ஏதோ தியா தியான்னு மாற்ற போதான், நல்லா இல்லைல்ல. நான் இன்னைக்கு பிரியாணி ஹோட்டலில். ஓ wow Akila, super super Akilan, super. வெளுத்து கட்டுங்க. ஆமாம், நான் இன்னைக்கு பிரியாணி ஹோட்டலில் அது அப்படியே ஒரு வெட்டு வெட்டுங்க அகிலன். ம் ம் அருள் சிஸ்டர் சொல்லி ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க. ஜீவா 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 வந்து கொள்ள நாள் ஆச்சுப்பா. ஜீவா நம்ம லைவ் போட்டு ஆரம்பிச்சதுலேருந்து நம்மளை மறந்துட்டாப்புல. எப்பயாச்சும் வருவாப்புல, வந்து போட்டுட்டு டக்கு டக்குன்னு. என்ன தம்பி, இப்போ நீங்களும் உங்கள் இதையும் வளர்க்கணும்ல, உங்கள் சேனலையும். என்ன தம்பி, இப்போ பரவாயில்லையா தம்பி உங்கள் சேனலு? ம் அருள் அது இல்லை தியா என்று வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க தினு. அருள் சிவன், அருள் சிவன் வணக்கம்மா. யார் அகிலனவா? ஓகே. யார் ஜீவா முருகா? வா அக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜீவாவே தான், அதே ஜீவாதே. ஆமாம் தியா அகிலன் என்ன வேறு என்ன படம் ரிலீஸு அகிலன் சொல்லுங்கள் தம்பி. அக்காவுக்கு ஏதாவது புது படம் ரிலீஸ் ஏதாவதுன்னா சொல்லுங்கள், போய் பார்ப்போம். ஆமாம், யார் ஜீவா முருகா அண்ணா வா.